வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அகவல்லிருந்து நீங்க சில வரிகள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. சும்மா படிக்கிறப்பவே உண்மையா சொல்லணும்னா தலை சுத்துற மாதிரி இருக்கு. ரொம்ப ஆழமான வரிகள்.
ஆமா, நிச்சயமா.
நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த வரிகளை வச்சு ஒரு தத்துவ பிரமிட படிப்படியா கட்ட போறோம்.
நல்லா இருக்கு இந்த கருத்து.
அதோட அடித்தளம் ஒன்று எப்படி பல ஆனதுங்கிறதுல ஆரம்பிச்சு அதோட உச்சி வரைக்கும் போக போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற பிரபஞ்ச ரகசியங்களை நாம சேர்ந்து கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பா.
சரி, முதல் கல்லை எடுத்து வைப்போமா? முதல் வரியே ஒரு பெரிய கேள்விதான். ஏகம் அநேகம் அருட்பெருஞ்ஜோதி. ஒரே ஒரு விஷயம் எப்படி பல விஷயங்களா இருக்க முடியும்? வாங்க, இதை கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
நீங்க கேட்ட கேள்விதான் இந்த தத்துவத்தோட மையப்புள்ளியே அதுதான்.
அப்படியா?
ஆமா, ஏகம்னா தி அப்சல்யூட் ஒன், பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒற்றை மூலப்பொருள்.
சரி.
அநேகம்னா தி இன்ஃபினிட் மெனி, நாம பாக்குற கோள்கள், நட்சத்திரங்கள், மரம், செடி, நீங்க, நான், இது எல்லாமே.
ஓகே.
வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, அந்த மூலப்பொருளும் அதோட எண்ணற்ற வெளிப்பாடுகளும் அது வேற வேற இல்ல.
ரெண்டு ஒண்ணுதான்றாரா?
ஆமா, ரெண்டுமே அருட்பெருஞ்ஜோதி தான். இதுதான் அத்வைதத்தோட சாரம்.
ஓகே, எனக்கு புரியற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஒரு பெரிய களிமண் உருண்டை இருக்கு. அதுதான் ஏகம்.
சரி.
நல்ல உதாரணம்.
அதிலிருந்து நாம செய்யற பானை, பொம்மை, விளக்கு, இது எல்லாம் தான் அநேகம்.
ஆமா.
அந்த பொம்மையும் பானையும் பாக்குறதுக்கு வேற வேற மாதிரி இருந்தாலும் அதோட அடிப்படை களிமண்ணு தானே, அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி.
அருமையான உதாரணம். களிமண்ணை விட்டு அந்த பானை தனியா இயங்க முடியாது இல்லையா?
முடியாது.
அது போலதான் மூலத்தை விட்டு இந்த வெளிப்பாடுகள் இயங்க முடியாது. இதை இன்னும் ஆழமாக்க அடுத்த வரிய பாருங்க. எனப்பகர் வெளியனும் அருட்பெருஞ்ஜோதி.
ஆமா, இதுதான் என் அடுத்த கேள்வி. அந்த மூலப்பொருளான ஏகமை வெளின்னு சொல்றாரே. வெளின்னா நம்ம பார்க்குற ஸ்கை மாதிரி ஒரு எம்டி ஸ்பேஸா? ஆனா அது எப்படி எல்லாத்துக்கும் மூலமா இருக்க முடியும்?
நல்ல கேள்வி.
அதுவும் எனப்பகர் வெளி, அதாவது சொல்லப்படுகின்ற வெளின்னு எதுக்கு ஒரு அடைமொழி?
நல்ல கவனிச்சிங்க. இங்க வெளிங்கிறது வெறுமை கிடையாது.
அப்போ
விஞ்ஞானம் சொல்ற சிங்குலாரிட்டி மாதிரி நினைச்சுக்கோங்க. பெருவெடிப்புக்கு முன்னாடி காலம், இடம், பொருள் இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலை.
ஓ,
அதுலதான் எல்லா ஆற்றலும் அடங்கி இருக்கு. அத நம்ம மொழியோட வரையறைக்குள்ள கொண்டு வர முடியாது.
அதனால தானா?
ஆமா, அதனாலதான் அத விளக்க முயற்சி செய்யறதால இப்படி சொல்லப்படுதே தவிர இதுதான் அதோட முழுமையான விளக்கம் இல்லைங்கிற அர்த்தத்துல எனப்பகர்வெளின்னு சொல்றார்.
ஓஹோ, இப்ப புரியுது.
அது வெறுமை அல்ல, அதுவே முழுமை. அந்த பொட்டென்ஷியலால நிரம்பிய வெளியிலிருந்து தான் இந்த அநேகமான பிரபஞ்சமே தோணுச்சு.
வாவ்! அப்போ பிரபஞ்சத்தோட மூலம் ஒரு காலியான இடம் இல்ல, அது எல்லா சாத்தியங்களும் அடங்கிய ஒரு ஆற்றல் வெளி.
சரியா சொன்னீங்க.
சரி, நம்ம பிரமிடோட அடித்தளம் இப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. பிரபஞ்சத்தோட மூலம் ஒரு வெளின்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்த கட்டமா இந்த மூலத்துக்கும் நமக்கு தெரிஞ்ச ஞான நூல்களுக்கும் என்ன சம்பந்தம்? உங்க குறிப்புகள்ல இருக்கிற அடுத்த வரிகள் அதை நோக்கி தான் போகுது.
ஆமாம்.
ஆகம சித்சபை அருட்பெருஞ்ஜோதி, வேத ஆகமங்களின் அருட்பெருஞ்ஜோதி. வாங்க அடுத்த லெவலுக்கு போலாம்.
போலாம். இது ரொம்ப முக்கியமான கட்டம்.
ஏன்?
ஏன்னா பலரும் அருட்பெருஞ்சோதினா அது ஏதோ இந்து மதத்தோட தொடர்புடையது, வேத ஆகமங்களை பத்தி மட்டும் பேசுதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த வரிகள் அதை விட ஆழமான ஒரு உண்மையை பேசுது.
ஒரு நிமிஷம். வேத ஆகமங்களின் அருட்பெருஞ்சோதின்னா அது அந்த நூல்களோட சாரம் தானே, அதுல இருக்கிற விஷயம் தானே?
இல்ல.
அப்புறம் எப்படி அது மதங்களை கடந்து போகும்? அதுல சிற்சபைன்னு ஒரு வார்த்தை வருது. சித்னா அறிவு, சபைனா ஒரு அசெம்பிளி, ஒரு நாலேஜ் கவுன்சில் மாதிரி ஏதாச்சும் அர்த்தமா?
நீங்க சரியா பிரிச்சு பாக்குறீங்க. அருட்பெருஞ்சோதிங்கிறது வேதங்கள், ஆகமங்கள் என்கிற புத்தகங்கள்ல இருக்கிற எழுத்துக்கள் கிடையாது.
ஓகே.
அது வேத ஆகமங்களின் ஜோதி. அதாவது அந்த நூல்களுக்குள் இருக்கிற ஞானத்துக்கும் அந்த ஞானம் எந்த இடத்துல இருந்து வெளிப்பட்டதோ அந்த மூலத்துக்கும் இதுதான் ஆதாரம்.
மூலத்துக்கே மூலமா?
ஆமா, அது ஒரு பிசிக்கல் இடம் கிடையாது. சிற்சபைங்கிறது a realm of pure consciousness, தூய அறிவுமயமான ஒரு வெளி. அந்த உணர்வு நிலையிலிருந்து தான் இந்த ஞானம் எல்லாம் வெளிப்பட்டது.
ஓ, இப்போதான் புரியுது. அப்போ நாம படிக்கிற நூல்கள் எல்லாம் அந்த மூல ஞானத்தோட ஒரு மெனு கார்டு மாதிரி தான்.
ஆமா.
சாப்பாடு வேற, மெனு கார்டு வேற. அருட்பெருஞ்ஜோதி தான் உண்மையான சாப்பாடு. நூல்கள் அதை சுட்டி காட்டுது. அந்தானா?
Perfect analogy. Menu கார்டை சாப்பிட்டு பசிய போக்கிக்க முடியாது இல்லையா?
முடியாது.
அது மாதிரி நூல்களை படிக்கிறது மட்டும் போதாது, அது சுட்டி காட்டுற அந்த மூல அறிவை, அந்த சிற்சபையை உணரணுங்கிறதான் நோக்கம். அருட்பெருஞ்ஜோதி அந்த மூல அறிவாகவே இருக்கு.
சூப்பர். அப்போ அது அறிவோட மூலம். சரி, எனக்கு ஒரு கேள்வி வருது.
கேளுங்க.
அது அறிவுக்கு மட்டும்தான் மூலமா, இல்ல பிரபஞ்சத்துல நடக்கிற எல்லாத்துக்குமே அதுதான் மூலமா? ஏன்னா அடுத்த வரிகள் அப்படிதான் ஒலிக்குது. விளைவுகட்கெல்லாம் அருட்பெருஞ்ஜோதி, ஆதாரமாஞ்சபை அருட்பெருஞ்ஜோதி.
கரெக்ட்.
இது ஒரு universal law of cause and effect மாதிரி இல்லையா?
100%. விளைவுகட்கெல்லாம் அப்படிங்கிற பதம் ரொம்ப முக்கியம். இந்த பிரபஞ்சத்துல ஒரு அணு அசைஞ்சாலும் சரி, ஒரு புதிய கேலக்ஸி உருவானாலும் சரி, நம்ம மனசுல ஒரு எண்ணம் தோன்றி அது ஒரு செயலா மாறினாலும் சரி, இப்படி எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் A to Z the ultimate first cause அருட்பெருஞ்ஜோதி தான்.
சரி, எல்லாத்துக்குமே வா?
தத்துவத்துல சொல்ற the first cause.
பிரபஞ்சத்தோட முதல் காரணம் அதுதான் சொல்றீங்க. ஆனா ஒரு காரணம் இருந்தா அது செயல்பட ஒரு இடம், ஒரு தளம் வேணுமே.
ஆமா, வேணும்.
ஒருவேளை அடுத்த வரியில வர்ற ஆதாரமாஞ்சவை அப்படி ஒரு தளத்தை தான் குறிக்குதோ?
எக்ஸாக்ட்லி. நீங்க அந்த இணைப்ப சரியா பிடிச்சிட்டீங்க. ஆதார மாஞ்சபைனா a foundational space or platform.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இத இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு சினிமா ஸ்கிரீன் மாதிரி.
சினிமா ஸ்கிரீனாவா?
ஆமா, ஸ்கிரீன்ல காதல், சண்டை, சோகம்னு 1000 காட்சிகள் ஓடும். ஆனா எதுவுமே அந்த ஸ்கிரீனை பாதிக்காது. ஆனாலும் ஸ்கிரீன் இல்லாம எந்த காட்சியும் தெரியாது.
உண்மைதான்.
அந்த ஸ்கிரீன் தான் ஆதாரமாஞ்சபை. பிரபஞ்சத்துல நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் அதுதான் ஆதாரம். ஆனா அது எல்லாத்தையும் கடந்து நிக்குது.
அப்படியென்றால் அது ஒரு இன்னர்ட் பொருளா? எல்லாத்துக்கும் ஆதாரமா எதுவும் செய்யாம சும்மா இருக்குதா?
இல்லவே இல்ல. அதுதான் அடுத்த வரிகளோட ஆச்சரியம்.
ஓ.
அது ஆதாரமா இருந்தாலும் எல்லா விளைவுகளுக்கும் காரணமாவும் இருக்கு. It is both the stage and the director of the play.
ஸ்டேஜும் அதுதான், டைரக்டரும் அதுதானா?
ஆமா, அது வெறும் ஸ்கிரீன் மட்டும் இல்ல, அந்த ஸ்கிரீன்ல ஓடுற படத்தோட ப்ரொஜெக்டரும் அதுதான். அதுதான் மூல காரணம். அதே சமயத்துல ஆதாரமாகவும் இருக்கு.
ஓகே. பிரபஞ்சத்தோட மூலப்பொருள் ஒரு ஆற்றல் வெளி. அந்த வெளிதான் அறிவின் பிறப்பிடம். அதே வெளிதான் பிரபஞ்சத்தோட எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணமாவும் ஆதாரமாவும் இருக்கு.
நம்ம பிரமிட் நல்ல உயரத்துக்கு வந்திருக்கு. ஆனா இப்போ ஒரு குழப்பமான திருப்பம் வருது.
சொல்லுங்க. அன்றான் திருச்சபை அருட்பெருஞ்ஜோதி, சமயம் கடந்த அருட்பெருஞ்ஜோதி. ஒரு நிமிஷம், இது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
என்ன குழப்பம்?
ஒரு பக்கம் வேத ஆகமங்களோட மூலானுன்னு சொல்லிட்டு உடனே அடுத்த வரியில சமயம் கடந்துன்னு சொல்றது முன்னுக்கு பின் முரணா இல்லையா?
அது முரண்பாடு மாதிரி தான் தெரியும். ஆனா
அப்போ வேத ஆகமங்களை பின்பற்ற வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்றாரா?
இது முரண்பாடு மாதிரி தெரிஞ்சாலும் இதுதான் வள்ளலார் தத்துவத்தோட உச்சம்.
எப்படி?
அவர் என்ன பண்றாருன்னா, மக்களுக்கு பரிச்சயமான வேதங்கள், ஆகமங்கள்ன்ற ஒரு விஷயத்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா பயன்படுத்துறார்.
ஆரம்ப புள்ளியா?
ஆமா. உங்களுக்கு தெரிஞ்ச இந்த யாத நூல்களுக்கெல்லாம் மூலம் அதுதான்னு சொல்லி நம்ம கவனத்தை ஈர்க்கிறார். ஆனா அடுத்த நொடியே சொல்றார், அந்த மூலத்தோட உண்மையான ஸ்வரூபம், அதாவது அதோட இயல்பு, நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு மதத்தோட சமயத்தோட எல்லைக்குள்ளேயும் அடங்காதுன்னு.
அப்போ வேத ஆகமங்களுங்கிறது ஒரு வழிகாட்டி மாதிரி. ஆனா இலக்கு அந்த வழிகாட்டியையும் கடந்து போகணும்னு சொல்றீங்க.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரி, அப்படியானால் அன்றான் திருச்சபை என்பதிலுள்ள அன்று என்ற சொல் எதை குறிக்கிறது? அது அந்த காலத்துக்கு மட்டும் சொந்தமானதில்ல, அது காலத்தையே கடந்ததுங்கிற அர்த்தத்துல வருதா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அன்றுங்கிற வார்த்தை இங்க தொன்மைய குறிக்குது. It is ancient and timeless.
காலமற்றது.
ஆமா, அதாவது அது எந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கும் இடத்துக்கும் சமய அமைப்புக்கும் கலாச்சாரத்துக்கும் உரியது கிடையாது. அது நேத்து இருந்தது, இன்னைக்கு இருக்கு, நாளையும் இருக்கும்.
வாவ்!
இது அதோட யூனிவர்சல் தன்மைய, காலமற்ற தன்மைய ரொம்ப அழகா சொல்லுது. அது எந்த ஒரு மதத்தோட சொத்தும் இல்ல, அது மனித குலத்தோட பொதுவான ஒரு பேருண்மை.
இது உண்மையிலேயே ஒரு புரட்சிகரமான கருத்து. எந்த மத அடையாளமும் இல்லாம காலத்தை கடந்து நிக்கிற ஒரு பேருண்மை.
சரி, நம்ம டிஸ்கஷனோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நாம கட்டுன பிரமிடோட உச்சிக்கு, ஏபெக்ஸ்க்கு வந்தாச்சு.
ஆமா, அருட்பெருஞ்சோதியோட இறுதி நிலையை விளக்குற வரிகளை இப்ப பார்க்கலாம். தனிப்பொருள் வெளியாய் அருட்பெருஞ்ஜோதி, என்றாதிய சுடர்க்கு அருட்பெருஞ்ஜோதி மற்றும் இயநிலையாயது அருட்பெருஞ்ஜோதி.
இந்த வரிகள் தான் உச்சம்.
இந்த தனிப்பொருள், ஆதிச்சுடர், இயநிலை இந்த வார்த்தைகளெல்லாம் சேர்ந்து ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்குது.
ஆமா, இதுவரை நாம பேசின எல்லா கருத்துக்களையும் இந்த வரிகள் தொகுத்து அதோட உச்சத்தை நமக்கு காட்டுது.
முதல்ல தனிப்பொருள்.
முதல்ல தனிப்பொருள் வெளியாய் அருட்பெருஞ்ஜோதி. தனிப்பொருள்னா அதுக்கு சமனானது இன்னொன்று இல்ல. It is the one and only fundamental substance.
அதுக்கு நிகரான ஒண்ணு கிடையாது.
கிடையாது. அதுக்கு நிகரானதோ அல்லது அதை தவிர வேற ஒரு மூலப்பொருளோ கிடையாது. அந்த ஒற்றை பொருள் தான் நாம் ஆரம்பத்துல பேசின அந்த வெளியாகவும் இருக்கு.
ஓகே, அடுத்தது என்றா தீயசுடர்க்கு அருட்பெருஞ்ஜோதி. இந்த வரி தான் என்னைய ரொம்ப யோசிக்க வச்சது. ஆதிச்சுடர்னா முதல் ஒளி, த பிரைமோடியல் லைட். ஒருவேளை பிக் பேங்குக்கு பிறகு வந்த முதல் ஒளியா. அந்த முதல் ஒளிக்கே இதுதான் ஒளியூட்டுதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
நம்ம சூரியன் மாதிரி பெரிய ஒளி மூலங்களுக்கு இதுதான் சோர்ஸ் ஆஃப் லைட்டா?
இதுவும் பிசிக்கல் ஒளியை தாண்டிய ஒரு கருத்து.
அப்படியா?
ஆதிச்சுடருங்கிறத பிரபஞ்சத்தோட முதல் அறிவொளின்னு எடுத்துக்கலாம். இல்லனா நம்ம ஆன்மாவோட ஒளி, the light of கான்ஷியஸ்னஸ்னு சொல்லலாம்.
நம்ம ஆன்மாவோட ஒளியா?
ஆமா, அந்த ஆன்மாவின் அறிவுக்கே ஒளியூட்டும் பேரொளியாக அருட்பெருஞ்ஜோதி இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன அறிவுச்சுடர் இருக்கு.
சரி.
அந்த சின்ன சுடருக்கு பின்னால அதை ஒளிரச் செய்யற ஒரு பிரபஞ்ச பெருஞ்சுடர் இருக்கு. அதுதான் அருட்பெருஞ்ஜோதி.
நமக்குள் இருக்கிற அறிவுக்கே அதுதான் மூலம். இது தத்துவத்தை நம்மளோட அன்றாட அனுபவத்துக்கு ரொம்ப பக்கத்துல கொண்டு வருது.
நிச்சயமா.
கடைசியா அந்த உச்சபட்சமான வார்த்தை, இயநிலையாயது அருட்பெருஞ்ஜோதி. இந்த இயநிலைங்கிற வார்த்தை ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமா, இதுதான் எல்லாத்தோட கிளைமேக்ஸ். யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை கோபமோ பொறாமையோ இல்லாம எவ்ளோ இயல்பா இருக்கு.
ஆமா, ரொம்ப இயல்பா இருக்கும்.
அதுதான் இயநிலை, நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் பீயிங். நம்ம வளர வளர சமூகம், ஆசைகள், பயம்னு பல செயற்கையான விஷயங்கள் நம்ம மேல ஒரு போர்வை மாதிரி படியுது. வள்ளலார் சொல்றது என்னன்னா, அந்த எல்லா லேயர்ஸையும் தாண்டி நம்மளோட அந்த உண்மையான குழந்தை மாதிரி இயல்பான நிலைக்கு திரும்பி போறதுதான் ஆன்மீகம்.
வெளியில தேட வேண்டியது இல்லையா?
எங்க வெளியில தேட வேண்டிய விஷயம் இல்ல. அது நமக்குள்ளேயே ஏற்கனவே இருக்கிற நம்மளோட டிஃபால்ட் செட்டிங். அதுதான் அருட்பெருஞ்ஜோதி.
வாவ்.
அதனாலதான் கடைசியில அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதிங்கிறார். இத்தனை தன்மைகளும் ஒருங்கே கச்சிதமா பரிபூர்ணமாக அமைந்த ஒரு நிலை அது.
அருமை. நம்ம தத்துவ பிரமிட ஒரு தடவை மேல இருந்து கீழே பார்க்கலாம். அருட்பெருஞ்சோதிங்கிறது முதல்ல எல்லாவற்றின் இறுதியான இயற்கையான இயநிலை.
ஆமாம்.
அந்த இயநிலை நம்ம ஆன்மாவின் ஆதிச்சுடருக்கே ஒளி தரும் ஒரு பேரொளி. அது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரே தனிப்பொருள்.
சரி.
இந்த பேருண்மை எந்த ஒரு சமயத்தையும் காலத்தையும் கடந்து நிக்குது.
ஆனா அதுவே பிரபஞ்சத்தோட எல்லா விளைவுகளுக்கும் காரணமாவும் ஆதாரமாவும் இருக்கு.
ம்.
அந்த உண்மைதான் வேத ஆகமங்கள் போன்ற ஞான நூல்களுக்கு மூலமான சித்சபை. கடைசியா அந்த மூலம்தான் ஏகம் என்ற ஒன்றாகவும் அதுவே அநேகம் என்ற பலவாகவும் வெளிப்படுது.
மிகச்சரியா தொகுத்தீங்க.
என்ன ஒரு முழுமையான அற்புதமான ஒரு தத்துவ பயணம்!
ஆமா, மிக முக்கியமா நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த தத்துவங்கள் எல்லாம் எதுவும் படிச்சுட்டு மறந்து போறதுக்கு இல்ல.
இல்லையா?
இல்ல, இது பிரபஞ்சத்தையும் உங்களையும் பாக்குற உங்க பார்வையை அடியோட மாத்தக்கூடியது. நீங்க பாக்குற ஒவ்வொரு பொருளும் சந்திக்கிற ஒவ்வொரு உயிரும் அந்த ஏகத்தின் அநேக வடிவங்கள்ன்ற பார்வை உங்களுக்கு வந்தா நம்ம அணுகுமுறை எப்படி மாறும்?
ஆமா, வெறுப்பும் பகையும் குறையும்.
குறையுமா இல்லையா? ஒவ்வொரு விளைவுக்கு பின்னாலையும் ஒரு மூல காரணம் இருக்குன்னு புரிஞ்சா நம்ம வாழ்க்கையோட நிகழ்வுகளை ஏத்துக்கிற பக்குவம் வருமா இல்லையா?
கண்டிப்பா வரும்.
அந்த ஏய நிலையை நோக்கி பயணிக்கணும்னு ஒரு உத்வேகம் வரும் தானே?
நிச்சயமா. இந்த உரையாடல் கேட்பவரான உங்களுக்கும் பல புதிய சிந்தனைகளை தந்திருக்கும்னு நம்புறேன்.
ம்.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை தூண்டல். அருட்பெருஞ்ஜோதி என்பது சமயம் கடந்த ஒன்றுன்னும் அதே சமயம் அதுவே வேத ஆகமங்களின் மூலம்னு இந்த வரிகள் சொல்லுது.
ஆமாம்.
எல்லா பாதைகளுக்கும் ஒரே மூலம்தான் இருக்குன்னா, இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற பலவிதமான மதங்களையும் ஆன்மீக பாதைகளையும் நம்ம எப்படி பார்க்கணும், அவற்றுக்கிடையிலான வேறுபாடுகளை எப்படி அணுகணும், இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.